Hi guys, welcome to Sandy's fitzone. நிறைய பேர் ஃபிட்னஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண வேகத்தில் அதை குவிட்டும் பண்ணிடுறீங்க. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பாடி டைப் என்னென்னு நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ கார்டில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நான் எல்லா பிகினர்ஸும் பண்ணுற top common 6 mistakes list பண்ண போகிறேன். அண்ட் நீங்கள் இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. ஓகே கைஸ், இப்போது நீங்கள் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். So first one, no proper goals. Beginners எல்லாரும் உங்கள் பாடிக்கு fat loss, muscle gain or weight maintain இதில் எது தேவைன்னு ப்ராப்பர் கோல் மைண்ட் செட் வச்சுட்டு ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Second one, following others. இவன் சொன்னான் அவன் சொன்னான்னு அவங்க பண்ணுற ஒர்க் அவுட்ஸை காப்பி பண்ணுறதை விட்டுட்டு உங்கள் பாடிக்கு என்ன ஒர்க் அவுட்ஸ் தேவைன்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். Because each பாடிக்கு ஈச் நீடு இருக்கும் அண்ட் பாடி வைஸ் ஒர்க் அவுட்ஸும் டிஃபர் ஆகும். ஸோ அது என்னென்னு தெரிஞ்சுட்டு கண்டினியூ பண்ணுங்கள். Third one, ignoring nutrition. 1 hour work out பண்ணிவிட்டு ரிமைனிங் 23 ஹார்ஸில் ப்ராப்பர் ஃபுட் ஹேபிட் இல்லைன்னா ஒரு ரிசல்ட்டும் கிடைக்காது. ஸோ ஹெல்த்தியான ஃபிட்னஸ் ரிசல்ட் பார்க்கணுன்னா 70% diet plus 30% work out கண்டிப்பாக இருக்கணும். டயட்டும் ஈச் பாடிக்கு டிஃபர் ஆகும். உங்கள் பாடிக்கு தேவையான டயட்டை ப்ராப்பராக தெரிஞ்சுட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். Fourth one, expecting quick results. Work out start பண்ணி 10 நாளில் ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது சாத்தியமே இல்லை. Fitness is a process and it takes time. So பொறுமை ரொம்ப முக்கியம். ஷார்ட்கட்னு ஏதாச்சும் ட்ரை பண்ணிங்கன்னா ஹெல்த் தான் டேமேஜ் ஆகும். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். Fifth one, over training or under training. அதாவது டெய்லி ஓவர் ஒர்க் அவுட் பண்ணால் பாடி டேமேஜ் ஆகும். சேம் வே வாரத்தில் ஒன் டைம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணலைனாலும் யூஸ் இல்லை. ஸோ ஸ்மார்ட் ஒர்க்கோட ப்ராப்பர் ரெக்கவரி டைமும் ரொம்பவே முக்கியம். கரெக்டாக ஒர்க் அவுட் அண்ட் ரெஸ்ட் ரெண்டையும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். Sixth one, no proper tracking and consistency. Yes, consistency ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் 5 டேஸ் ஒர்க் அவுட்ஸ்க்கு லீவ் விட்டுட்டிங்கன்னா இது ஒர்க்கே ஆகாது. உங்கள் டயட், ஒர்க் அவுட், ஸ்லீப் எல்லாமே வீக்லி ப்ரோக்ரஸ் பண்ணி ட்ராக் பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் போடுற ஸ்மால் எஃபர்ட்ஸ் தான் பிக் ரிசல்ட்டாக கொடுக்கும். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் fitnessjourney இன்னும் 10 டைம்ஸ் பெட்டராக மாறிடும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பாடி டைப்புக்கு என்ன மாதிரி ஒர்க் அவுட்ஸ் போடணும்னு ஒர்க் அவுட் சார்ட் சொல்ல போகிறேன். So stay tuned for the next video guys. Until then, bye bye from Sandy's fitzone.